வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலை வந்து ஒரு புல் பொக்லின் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த புல் பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2016 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய புல் பொக்லின் வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே புல் பொக்லின் வண்டி கரண்ட்டில் இருக்கக்கூடிய வண்டிங்க. புக் நடப்புகள் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர், புதிய டயர் இப்போ தான் போட்டிருக்காங்க. இந்த புல் பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டியினுடைய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற மோருங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வண்டியினுடைய முழு தகவலும் லெட்டர் ரைட்டிங்கில் கொடுத்துக்கிறேங்க. தெளிவாக தமிழில் தான் கொடுத்துக்கிறேங்க. அதில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு மேலும் ஏதாவது தகவல் வேணும்னா நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. வண்டியினுடைய ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் தெளிவாக சொல்லியிருப்பேங்க. மேலும் தகவலுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய வண்டிங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இல்லைங்க. அதேமாதிரி பக்கெட்லேயே வெல்டு கிராக் இல்லைங்க. பக்கெட்டு டீத்து முன்னாடி பின்னாடி புதுசுங்க. அதே மாதிரி பின்னு புஷ்ஷு எல்லாமே முன்னாடி பின்னாடி எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் மேனுஃபேக்சர் எல்லாமே பக்காவான 2016 மாடலுங்க. உங்களுக்கு இந்த புல் பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பக்கமான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டிய வண்டிங்க. தேவை இருப்பவர்கள் இந்த புல் பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.